வருத்தமா இல்லையா? கவலையா இல்லை? நதியின் காகங்கள் கண்களை பிடுங்கி போடும். படுத்துறோம், நிந்திக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாட்கள்லையும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒரு டைம் பென்சில் வந்து ரப்பரை பார்த்து கேட்டுச்சாம், என்னோட தவறுகளை எல்லாம் நீ திருத்திக்கிட்டே இருக்கிறியே
உனக்கு வருத்தமா இல்லையா? கவலையா இல்லையா? எனக்காக நீ அழிந்து போகிறியே?
அப்படின்னு கேட்கும்போது இந்த ரப்பர் சொல்லிச்சான், நான் அழிகிறதன் மூலமாக நீ வளர்ந்து கொண்டே இருக்கிறியே, அதுதான் எனக்கு சந்தோஷம். உன்னுடைய தவறுகளை எல்லாம் திருத்துவதற்காகத்தான் நான் உருவாக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லுமா. ஸோ அநேக இடத்துல இந்த ரப்பராக நம்ம வீடுகள்ல இருந்து செயல்படுவது நம்முடைய பெற்றோர்கள் தான். ஸோ பிள்ளைகள் எப்படியாவது வளர்ந்து விட வேண்டும், பிள்ளைகள் நல்ல ஒரு நிலையை அடைந்து விட வேண்டும் என்று சொல்லி தங்களே அழைத்து நம்மளை முன்னேறி செல்ல வைக்கிறவர்கள் தான் இந்த தாய் தகப்பன்மார்கள். பெற்றோர்களை உதாசீனப்படுத்துகிறோம், பெற்றோர்களை அவமானப்படுத்துகிறோம், நிந்திக்கிறோம், கண்ணீர் சிந்த வைக்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது நீதிமொழிகள் 30:17 தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளைகளை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். ஸோ நதியின் காகங்கள் கண்களை பிடுங்கி போடும் சொல்லி ஆண்டவர் சொல்றாங்க. எவ்வளோ கடினமான ஒரு வார்த்தை. ஸோ தாயை பெற்றோரை நிந்திக்கிறவங்களுடைய கண்களை கழுகின் குன்றுகள் தின்னுமா. பொக்கிஷமா ஆண்டவர் நமக்கு கொடுத்த பெற்றோர்களை நம்ம கனம் பண்ண ஒரு நாளும் மறந்து விடக்கூடாது. ஸோ தகப்பன் தாய்மார்களை கனம் பண்ணுங்க. பெற்றோர்கள் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்காங்க, தம் பிள்ளைகளோட சந்தோஷத்துக்காக எவ்வளவு பிரயாசப்படுறாங்கன்னு சொல்லி. ஸோ பெற்றோர்கள் நமக்கு கொடுத்த பெரிய பொக்கிஷம். ஸோ அவங்கள கொண்டு அநாதை விடத்துலேயோ இல்லை தெருக்களிலேயோ இல்லை அவமானப்படுத்துகிறதுலையோ ஒரு நாள் இருந்துடக்கூடாது. கர்த்தர் உங்களுக்கு பெற்றோர்களை பாதுகாக்கத்தக்க பலனை கொடுப்பாங்க. ஸோ கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஆமென்.